ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். நான் ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த டம்ளரில் வந்து ஒரு கிலோ அரிசி எவ்வளோ வருது பார்ப்போம். ஃபஸ்ட்டு முதல்ல அரிசி ஊற வச்சுப்போம். முதல்ல எத்தனை கப் இருக்குன்னு நான் அளந்துட்டு சொல்கிறேன். இந்த டம்ளரில் வந்து மூணே முக்கால் டம்ளர் வருதுங்க. கரெக்டாக ஒரு கிலோ அரிசி. நான் ஒரு கிலோ அரிசி பிரித்து அளந்து பார்த்தேன். தண்ணி வைக்கிறதுக்காக தான் மெயினாக அளக்குறோம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற வச்சிடலாம். பாருங்க, இது பாசுமதி அரிசி. இது அவ்வளோதாங்க. அரிசியை நல்லா கழுவி வச்சு முதல்ல கழுவி ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊறணும் இது. அப்போ தான் நல்லா லென்த்தாக வரும். கழுவின பிறகு அரிசியை வந்து ஊ ஊறின பிறகு கழுவக்கூடாது. இப்போ அடுத்து குக்கரில் வந்து கறி வேக வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். நான் இந்த பிரியாணிக்கு ஒரு கிலோ கறி எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டேன் நான். இப்போது நல்லா க்ளீனாக கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இப்போ வந்து இதில் வந்து வேக வைக்கிறதுக்கு சில மசாலாக்கள் போடணும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள், வீட்டில் அரைச்சது இது. இது மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கணும்னா ரெண்டும் சம அளவாக எடுத்துக்கணுங்க. பூண்டும் இஞ்சும் சம அளவாக இருக்கணும். அவ்வளோதான். உப்பு வந்து இந்த கறிக்கு தேவைப்பட்ட உப்பை இதிலே போட்டுடலாம். நம்ம பிரியாணிக்கு தனியாக, ரைஸ்க்கு தனியாக போட்டுடலாம். நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இப்போ இந்த உப்பை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கரெக்டாக வந்து இது வந்து இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்ரு தண்ணி. இது ஒரு கிளாஸு. இந்த ஒரு கிளாஸ் அளவு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வேக போட்டுடலாம். கரெக்டாக வந்து ஆறு விசில் விடணும். இப்போ கேஸ் ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு ஆறு விசில் விட்ருவோம். கரெக்டாக ஆறு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவைப்பட்ட ஐட்டம்லாம் நான் சொல்கிறேன், ஒன்று ஒன்றா பாருங்கள். இது வந்து தாளிக்கிறதுக்கு க கறி மசால் பட்டை, ஆறு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு சீரகம், பெருஞ்சீரகமும் இதில் இருக்குது. ஒரு பிரிஞ்சி பிரிஞ்சி இலை இருக்கு இல்லைங்களா, இது ஒரு அஞ்சு இலை போட்டிருக்கேன். பட்டை, இது மராத்தி மொக்குன்னு சொல்லுவாங்க, இது ஒரு மூணு பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்டார், அன்னாச்சி பூவு, கடல் பாசி. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். தா கறி மசாலா. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எத்தனை ஸ்பூன் போடணும்னு சொல்லிட்டு நான் போடும்போது காட்டுறேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் தயிர், ஆறு பச்சை மிளகா, எலுமிச்சைப்பழம் ஒரு அரை அரை எலுமிச்சைப்பழம், ஒரு நாலு தக்காளி பழம், ஒரு நாலு வெங்காயம். இது வந்து அரை கிலோ இருக்கும் வெங்காயம், கொத்தமல்லி, புதினா. அவ்வளோதான். ரெண்டு ஒரு முழு எலுமிச்சைப்பழம் ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கு. ஒரு முழு பழத்தை யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு, மல்லித்தூள், கார மிளகாத்தூள், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு குக்கர் வச்சுக்கிட்டேங்க. நான் இந்த மாதிரி வந்து புடி உடஞ்சா மாதிரி ஒரு பழைய குக்கர்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி briyani செய்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஈஸியாக நல்லா வெயிட்டாக இருக்கும். நான் இது வெறும் briyani செய்கிறதுக்கு மட்டும் இது யூஸ் பண்ணுவேன். ஒரு கிலோ briyani நல்லா கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ ஆயில் அளவு சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி briyani செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பிடிக்கும் ஒரு டம்ளரு. இதில் நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. இங்கே பாருங்க, ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கலாம். இது இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிப்போம். இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாங்க. இது வந்து கரெக்டாக கணக்கு பிரகாரம் பார்த்திங்கன்னா இரநூறு மில்லி வரும் அந்த ஆயிலு. ரெண்டாவது மட்டனில் வந்து கொழுப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து ஆயில் கொஞ்சம் பார்த்தே ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஆயிலில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நெய் வந்து பாதி எண்ணெயும் பாதி நெய்யும் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஆறு விசில் வந்துருச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பக்கத்தில் தாளிச்சிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. தீயை வந்து ஃபுல்லாக ஃப்ளே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படியே வந்து ஆறு ஆறு விசில் வரும் கண்டிப்பாக. அப்போ தான் வந்து Mutton வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து கறி மசாலாம் போட்டுக்கலாங்க. ரொம்ப ஹீட்டு ஜாஸ்தி இருக்கக்கூடாது. ஆயிலு மிதமான ஹீட்டில் தான் இருக்கணும். ஆயிலு ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கறி மசாலா வந்து கருகுச்சுன்னா வந்து ஃப்ளேவர் மாறிடும். மிளகு சீரகமும் இதிலே போட்டுக்கலாங்க. மட்டன் பிரியாணிக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். லைட்டாக கீரி போட்டுங்க, இல்லைன்னா வெடியும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா தூக்கலாக போட்டால் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் briyani. இது நல்லா ப்ரௌனாக வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிடலாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டு டீஸ்பூன். ஏன்னா அதுலேயே ஏற்கனவே வந்து நாங்கள் மட்டனில் போட்டிருக்கோம். இதில் ரெண்டு டீஸ்பூன் நல்லா கோபுரமாக போட்டிருக்கேன். ஒரு ஒரு எழுபத்தஞ்சி மில்லி இருக்கும் பேஸ்ட்டு. நல்லா வதக்கிடலாம். இப்போ நான் தக்காளி நல்லா அரிஞ்சு வச்சுக்கிட்டேங்க. தக்காளி, புதினா, மல்லி இது மூணுத்தையும் இப்போ அடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்து வந்து புதினா மல்லி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் குறைச்சி வச்சே செய்யுங்க. தீயை குறைச்சி வச்சே வதக்குங்க.
ஆ இப்போ உப்பு போட்டுக்கலாம், தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து கறியில் போட்டிருக்கோம். நல்லா வதங்கிட்டோங்க. இந்த லைட்டாக உப்பு போட்டோம் இல்லைங்களா, அது அது மாதிரி உப்பு போட்டு வதக்குனோம்னா அடி பிடிக்காது. நல்லா தக்காளி வதங்கட்டும். தக்காளி ஒன்று ஒன்று போட்டுடலாங்க. கார மிளகாத்தூள், தனியாத்தூள், தயிர். தயிர் வந்து ஒரு நூற்றி ஐந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்குங்க. நல்லா கிண்டிக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. மட்டன் பிரியாணியில் பல வகை உண்டுங்க, அதில் இது ஒரு வகை. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு வடியில் வடிகட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கண்ணு வடி வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வடிகட்டிக்கங்க. ஏற்கனவே நம்ம வந்து மட்டனில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இப்போ அதில் பச்சை மிளகா வேறு ஆறு போட்டிருக்கோம். அரை ஸ்பூன் போட்டுக்கு இப்போ இன்னொரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரெக்டாக ஒன்றரை டீஸ்பூனு, அதில் ஒரு ஒரு டீஸ்பூன், மொத்தம் ரெண்டரை டீஸ்பூன் வருதுங்க கணக்கு. நீங்கள் பார்த்து போட்டுங்க, ரொம்ப காரம் போட்டுறாதீங்க. அரிசி நல்லா வடிகட்டியாச்சு. இது இருக்கட்டும் ஒரு வடியில். இந்த கறி வச்ச வேக வச்சதை வந்து அப்படியே ஊற்றிக்கலாங்க. இதில் நம்ம ஒரு டம்ளர் தானே ஊற்றணும் இல்லைங்களா. இதில் வந்து ஒன்றரை அதுலேயே கறியிலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்கும். ஒன்றரை டம்ளர் கணக்கு, மொத்தம் ஏழு டம்ளர். இது ஒன்றரை டம்ளர் இருக்கு இல்லைங்களா, மிச்சம் வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் அஞ்சரை டம்ளர் அளந்து வச்சுருக்கேங்க தண்ணி. மொத்தம் ஏழு டம்ளரு. நம்ம வந்து அரிசிலையும் தண்ணி நல்லா வடிகட்டிட்டு தான் போட போகிறோம். ஊறினதுன்றதுனால கரெக்டாக ஆறு டம்ளர் கணக்கு. ஒன்றரை ஊற்றியாச்சு. இதில் வந்து அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஆறு டம்ளர் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். கறி வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே வெந்த கறி தான். அதனால் இந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க, கரெக்டான அளவு. அவ்வளோதான். கரெக்டாக ஆறரை ஆறரை கிளாஸ் ஊற்றிருக்கேங்க நான் தண்ணி. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி ஊற்றுங்க. எலுமிச்சை பழம் பிழிஞ்சாச்சுங்க. இப்போ இதை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஒரு பழம் போட்டிருக்கேன் போதும். மல்லி புதினாவை இதிலே போட்டுடலாங்க. கொஞ்சம் வெளியே கார்னிஷ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கலக்கிடலாம்.
இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. அரிசி போட்டுடலாம். பார்த்து பொறுமையாக போடுங்க. மெதுவாக கிண்டணுங்க. சா அரிசி வந்து ஒடிஞ்சிரும். மெதுவாக கிண்டணும். அவ்வளோதான். ஒரு மூணு முறை மட்டும் அரிசி போட்டாச்சு இல்லைங்களா. இப்போ ஒரு மூணு முறை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து லைட்டாக வந்து இப்படி தூக்கி ஓரத்தில் தான் கரண்டி விட்டு அப்படி லைட்டாக தூக்கணும். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ணக்கூடாது. ரொம்ப போட்டு கிண்டிங்கன்னா ரைஸ் உடஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம வந்து தவா வந்து காய வச்சுக்கலாம். இது தவாவில் டம் போடுற ஸ்டைலுங்க. இந்த பாருங்கள், மைல்டாக இப்போ எரிஞ்சிட்ருக்கு. கொஞ்ச நேரம் ஹீட்டில் இருக்கட்டும், ஸ்லோவில் வச்சுப்போம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிடும் டம் போடுறதுக்கு. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு முறை வந்து அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு முறை தட்டு மூடி திறந்தோம்னா நம்ம டம் போடுற ஸ்டேஜ் வந்துடும். அவ்வளோதான். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் ரெண்டே நிமிஷம்தான். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து ஸ்லோ பண்ணிடணும் கேஸ் ஸ்டவ்வை. அப்படியே ஸ்லோவில் இந்த சைடில் இருக்கிற ஆவி வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். அப்போ தூக்கி இந்த தவாவில் தூக்கி மாற்றிடணும். அவ்வளோதாங்க. சிம்மில் வச்சோன்னா இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இதுதான் டம் போடுற ஸ்டேஜுங்க. இப்போ வந்து நம்ம வந்து தட்டு போட்டு மூடி இப்போ இதை எடுத்து இந்த தவா மேலே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த தவா மேலே வச்சாச்சுங்க. தவா வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாக ஹீட்டில் தான் இருக்குது. நல்லா சூடாக இருக்குது. மேலே வந்து ஒரு உரல் வச்சிடலாம். வச்சுட்டு இதை ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். பாருங்கள், தீ இவ்வளோ தான் இருக்கணும், மைல்டாக தான் இருக்கணும். இவ்வளோ தான் தீ. இப்போ இதுலேருந்து கண கணக்கு வச்சுக்கோங்க. கரெக்டாக இருபது நிமிஷம். இருபது நிமிஷம் கழித்து கேஸை ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ டம்மு பார்த்துடலாங்க. ரெடி ஆகிடுச்சா பார்ப்போம். கல் எடுத்துட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், பக்காவாக வந்துருக்குதுங்க briyani. மட்டன் பிரியாணிக்கு மஞ்சத்தூள்லாம் ரொம்ப போடக்கூடாது. இந்த இந்த டிஷ்ஷுக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான், briyani ரெடி. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். briyani ரெடிங்க. பாருங்க, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து ரொம்ப ஓவர் காரம்லாம் இருக்காது, ஒரு மைல்டான காரமாக இருக்கும். நல்லா ஒரு நிறைய சாப்பிட்லாம். டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாருங்கள், ரைஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் இதோட சீக்ரெட்டு. டம் சீக்ரெட் சொன்ன மாதிரியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று வராது. நீங்கள் வீட்டில் வேஸ்ட்டு குக்கர் இருந்துச்சுன்னா அது மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் briyani செய்கிறதுக்குன்னு, கீழே போடாமல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.